என் அன்பான sai பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். அப்பாவோட ஆசீர்வாதத்தோட இந்த நாள் இனிய நாளாக இருக்கணும்னு சொல்லி நம்ம எல்லாருமே பிரார்த்தனை பண்ணலாம். உங்கள் பிரார்த்தனைகளை கீழே கண்ட வாட்ஸ்அப் நம்பரில் அனுப்பி வைங்க சாய்ராம். நாம் இன்றைக்கி ஒரு விஷயத்த பார்க்க போகிறோம். ஒரு sai சகோதரர் எனக்கு ஃபோன் பண்ணார். சாயனா, நான் ஒரு விஷயமா நினச்சி நான் வெளியே போகிறேன், ஒரு முக்கியமான விஷயம் வேலை நடக்கணும்னு சொல்லி நான் வெளியே போகும்போதெல்லாம் பாபா ஏதோ ஒரு ரூபத்தில் நமக்கு அங்கே காட்சி கொடுக்குறார். அது எனக்கு மட்டும் தான் அந்த மாதிரி தோணுதா? ஏன்னா எங்கேயாவது ஒரு ரூபத்தில் நிற்கிறார், ஏதோ ஒரு சின்ன ரூமில், இல்லை ஏதோ ஃபோட்டோவா, இல்லை ஸ்டிக்கரா, இல்லை ஒரு வண்டியில், இப்படி எங்கேயாவது ஒரு இடத்துல எனக்கு காட்சி கொடுக்குறார். அப்படி காட்சி கொடுத்துட்டானே எனக்கு அந்த வேலை முடிஞ்சிடுது, நான் இருக்கிறேன்டா அப்படின்னு சொல்கிற மாதிரி நினைவு வருது. நான் போகிற வேலைலாம் வெற்றியாக நடக்குது. இது நான் எனக்குள்ளே நான் நினைக்கிறது, நானே நினைக்கிறேன்னா இல்லை பாபா இப்படி தோன்றுவாரா சாயனா? ஏன்னா எனக்கு இது பல நேரங்களில் இந்த அனுபவம் எனக்கு கிடச்சிருக்கு. நான் ரொம்ப கவலையில் போய் நிற்பேன், பாபா எனக்கு இதை முடிச்சு கொடுங்கன்னு பார்த்தா பாபா அந்த ரூபத்தில் ஏதோ ஒரு ரூபத்தில் அங்கே நிற்கிறார். அவரோட உருவத்தை நான் பார்த்துடுறேன். அப்படி நிற்பாரா உண்மையா சாயண்ணா? எனக்கு இந்த சந்தேகம் இருக்குது, இது எனக்கு மட்டும் தான் ஏற்படுமா எல்லாருக்கும் ஏற்படுமான்னு கேட்டார். உண்மையிலேயே சாய்ராம், இந்த அனுபவம் பல பேருக்கு ஏற்பட்டு இருக்கும். பல பேர் இதை உணர்ந்து இருப்பாங்க. நீங்கள் அப்படி உணர்ந்தால் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் சொல்லுங்கள் உங்கள் அனுபவத்தை. ஏன்னா பாபா இப்படி கண்டிப்பாக தோன்றி இருக்கிறார். இது பாபா வாழ்ந்த காலத்திலே அப்படி தோன்றி இருக்கு. நான் ஒரு சின்ன உதாரணம் மட்டும் சொல்கிறேன். பாபாவின் நெருங்கிய பக்தர் மகள்சாபதி உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். அவர் என்ன பண்ணுவார், ஒரு ஊருக்கு போகிறாரு. என்ன ஊருன்னா ஜேஜூரி. ஜேஜூரி என்ற ஊருக்கு பாத யாத்திரையாக ஒரு பல்லக்கு ஊர்வலத்துக்கு போகிறாரு. ஒரு 4 நாள் அங்கே தங்கிட்டு வரணும்னு போகிறாரு. அந்த ஊருக்கு போகும்போது அந்த ஊரில் பிளேக் நோய் பரவிடுது. இந்த காலத்தில் பிளேக், காலரா மாதிரி பிளேக் நோய் வந்தால் பல பேருக்கு, நீங்கள் சச்சரித்திலே படிச்சிருப்பீங்க, அந்த பிளேக் வந்தால் யார் பழைப்பாங்களோ யார் பழைக்க மாட்டாங்களோ தெரியாது. இவங்களுக்கு அந்த நம்ம ஊரை விட்டு வந்திருக்கிறோமே, இங்கே வந்திருக்கிறோமே, நம்ம என்னடா பண்ணுறதுன்னு யோசனை பண்ணி ரொம்ப கவலையாயிடுவாங்க மகள்சாபதி. அப்போ அவங்க கொண்டு போன பல்லாக்கில் இவர் சாஞ்சின்னு கவலையோடு உட்காந்துருப்பாரு. நம்ம எப்படி திருப்பி ஊருக்கு போனோம், 4 நாள் நம்ம பயணத்தை முடிச்சுட்டு போகிறதுக்குள்ள யாருக்காவது வந்துட்டா, ஏன்னா ஒரு குழுவாக போயிருக்கிறாங்க, யாருக்காவது ஏதாவது ஆயிடுமோ ஒரு பயம் வந்திருக்கும். அந்த பல்லாக்கில் சாஞ்சி நின்றுனே இருக்கும்போது யாரோ பின்னாடி தொடுற மாதிரி ஒரு உணர்வு மகள்சாபதிக்கு வரும். திரும்பி பார்த்தா பாபா பாபா நின்று ஆசீர்வாதம் பண்ணுற மாதிரி இருக்கும். திரும்பி பார்த்தா என்னடா பாபா சிரடியில் இருப்பான்னு பார்த்தா இங்கே வந்திருக்காரு. திரும்பி பார்ப்பாரு, அவர் ஆசீர்வாதம் பண்ணிட்டு மறைஞ்சு போயிடுவார். மகள்சாபதிக்கு அதுக்கப்புறம் தெம்பு வந்துடும். உடனே எல்லார்கிட்டும் சொன்னார், யாரும் எதுக்கும் கவலைப்படாதீங்க, பாபா எங்கள் சூட்சும உருவத்தில் நம்ம கூட இருக்கிறார், நம்மளை பாதுகாக்க வந்திருக்கிறார், தன் பக்தர்களை ஒருபோதும் கைவிட மாட்டார், நம்ம பயணத்தை தொடர்ந்து நம்ம பூஜையெல்லாம் முடிச்சுட்டு போகலாம்னு சொல்லிட்டு 4 நாள் அவங்க இந்த பிளேக் நோயை பற்றி எதை பற்றியும் கவலைப்படாமல் வந்த வேலைகளை அழகாக முடிச்சுட்டு பல்லக்கு எடுத்துன்னு சிரடிக்கு போயிடுவாங்க. இங்கே தான் சாய் பாபா ஒரு மிகப்பெரிய அற்புதமே செய்வார். இவர் என்ன பண்ணுவார், அடுத்த நாள் பூஜையெல்லாம் வந்து பாபாவுக்கு போய் பூஜை பண்ண வருவார். பாபா பார்க்க வருவார். பாபா துவாரக மயில உட்காந்துருக்கும் போது மகள்சாபதி வருவார். என்ன மகள்சாபதி, உன்னோட பயணம் நல்லபடியாக முடிஞ்சுதா?
நான் வரேன், நீ நல்லா பல்லாக்கில் சாஞ்சி நின்று நீ ஏன் கவலைப்பட்டு நிற்கிற, நான் தான் உன் கூட வருவேன்னு உனக்கு தெரியாதா அப்படின்னு கேட்பாரு. மகல்சாபதி அப்படியே ஆனந்தா கண்ணீர் வரும். அப்பா உண்மைதான்ப்பா, நீங்கள் இருக்கும்போது நாங்கள் ஏன் பயப்படணும், நீங்கள் எங்கள் கூடயே வந்திருக்கிறீங்க, எனக்கு அங்கேயே காட்சி கொடுத்தீங்க, அப்பயே எனக்கு தெம்பாயிடுச்சு, என்னுடைய பயணம் நீங்கள் இருந்ததுனால சுபிட்சமாக நடந்து எந்த கவலையும் இல்லாமல் யாருக்கு எந்த தீங்கும் நேராமல் நான் நல்லபடியாக வந்துட்டேன்ப்பா. உங்களை நம்பினா பக்தர்களுக்கு நீங்கள் பாதுகாப்பாக வருவீங்கன்றதை நான் மனப்பூர்வமாக உணர்ந்த சாயப்பா சொல்லி பாபா பாதத்தை தொட்டு ஆசீர்வாதம் வாங்குவார். உண்மைதான் சாய்ராம், இது உண்மையான வார்த்தை. நாம் ஒரு விஷயத்துக்காக போகும்போது பாபா எனக்கு நீங்கள் கூட வாங்கினா அவர் சூட்சும உருவத்தில் நம்ம கூட வருவார். சூட்சும உருவத்தில் வந்து நமக்கு வெற்றியை தருவார். அங்கே நமக்கு ஒரு பிரச்சனை இல்லை, நமக்கு அதோட வேலைகள் முடியணும்னா கண்டிப்பாக பாபாவை மனசார நினச்சின்னு போங்க. ஏதோ ஒரு ரூபத்தில் உங்களுக்கு காட்சி கொடுத்து உங்களை காப்பாற்றுவார். எவ்வளோ பெரிய துன்பத்திலிருந்தும் மீட்டெடுப்பார் சாய்ராம். அப்பா சூட்சும உருவத்தில் நம்மோடு பயணம் செய்வார், தன் பக்தர் நலன்களை பாதுகாப்பார் என்பது நமக்கு இது மூலமாக தெரியும். உங்களுக்கு இந்த அனுபவம் ஏற்பட்டிருந்தால் என்னோட பகிர்ந்துக்குங்க. அப்பாவோட ஆசீர்வாதம் நமக்கு எல்லாருக்கும் கிடைக்கும். சாய்ராம் வணக்கம். வருகின்ற அக்டோபர் 1, 2 நம்மளுடைய ஸ்ரீ துவாரகமாய் ஆலயத்தில் பாபாவோட அந்த மகா சமாதி தினத்தை கொண்டாட போகிறோம். சரஸ்வதி பூஜையை முன்னிட்டு குழந்தைகளுக்காக அந்த படிப்புக்கு நல்லா படிக்கணும், வாழ்க்கையில் முன்னேறணும்னு சொல்லி ஒரு பூஜை ஒன்று பண்ண போகிறோம். அங்கே வந்து பாபா முன்னாடி அவங்க முதல் முதல்ல எழுதுறது, தன்னுடைய படிப்பு நல்லா இருக்கணும்னு சொல்லி பாபா முன்னாடி அவங்க தன்னுடைய கல்வி வாழ்க்கையை ஆரம்பிக்கிறதுக்கு. அப்படி உங்கள் வீட்டில் யாராவது இருந்தால் அவங்களுடைய பெயர்களை எனக்கு அனுப்பி வைங்க. கண்டிப்பாக நாங்கள் எல்லாரும் அவங்களுக்காக பிரார்த்தனை பண்ணுறோம். அதே போல் இங்கே வர எல்லா குழந்தைகளுக்கும் அன்றைக்கி அந்த படிப்பு சம்மந்தமான உதவிகள் செய்வது, நோட்டு, பேனா, புத்தகம் என்ன அன்றைக்கி உதவி பண்ணுவோமோ அது எல்லா குழந்தைங்களும் கொடுத்து பாபாவோட ஆசீர்வாதம் அவங்களுக்கு கிடைக்கணும்னு நம்ம பிரார்த்தனை பண்ணலாம். அது முடிஞ்சோடனே அன்றைக்கி அன்னதானம், சிறப்பான அன்னதானம் சரஸ்வதி பூஜை அன்னைக்கு. அதே போல் நம்மளுடைய மகா சமாதி அன்னைக்கு பாபாவோட ஆசீர்வாதத்தோட காலையில் ஆரத்தி, மதியானம் ஆரத்தி, 2 மணிக்கு சாய் சச்சரிதம் பாராயணம். மதியானம் ஆரத்தி முடிஞ்சோடனே அன்னைக்கு அன்னதானம், மதியானம் அன்னதானம் இருக்குது. ஏன்னா பாபா தான் மரணம் அடைகிற நேரத்தில் கூட யாரையும் பக்கத்தில் இருக்கக்கூட போய் சாப்பிட்டு வாங்கன்னு சொன்ன ஒரு பாபா. எனவே அன்னைக்கு மதியானம் ஆரத்தி முடிஞ்சோன்னே அன்னதானம் போட்டுட்டு 2 மணிக்கா சாய் சச்சரிதம் பாராயணம் நம்ம பண்ண போகிறோம். அதுக்கு பாராயணம் பண்ணிவிட்டு 4 மணிக்கு பல்லக்கு ஊர்வலம். பாபா குழந்தைங்கள்லாம் நிறைய பேர் பாபா வேஷம் போட்டு சுற்றி வந்து பல்லக்கு ஊர்வலம் முடிஞ்சு 6 மணிக்கு ஆரத்தி, அன்னதானம். இப்படி தொடர்ந்து 2 நாளும் சிறப்பான அன்னதானம் குழந்தைகளோட நம்ம சிறப்பாக கொண்டாட போகிறோம். இந்த நிகழ்ச்சியில் நீங்கள் எல்லாரும் கலந்து கொண்டு அப்பாவோட ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளும்படி தாழ்மையோடு கேட்டுக்கிறேன். இதில் உங்களுடைய பங்கு கண்டிப்பாக இருக்கணும். அப்பாவோட ஆசீர்வாதத்தோட ஏதாவது ஒரு உதவி செய்யணும்னு நினச்சிங்கன்னா இந்த ஜிபே நம்பர் இல்லை நேராக வாட்ஸ்அப் நம்பர் தொடர்பு கொள்ளுங்கள். கண்டிப்பாக நாம் எல்லோரும் சேர்ந்து தான் இந்த பூஜையை நம்ம சிறப்பாக பண்ண போகிறோம். அப்பாவோட ஆசீர்வாதத்தை பெறப்போகிறோம். ஓம் சாய்ராம்.